அவர் வந்து சொன்னது எல்லாமே கரெக்டாக இருந்ததுண்ணா. நானும் ஒரு சில இடத்துல போய் பார்த்துருக்கேன் ஜாதகம். ஏன்னா இவர் நல்லா பொறுமையாக நிதானமாக தெளிவாக சொன்னார். எப்படி நான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்ருக்கிறதுன்னு சொன்னார். ஏன்னா இவர்கிட்ட ஜாதகம் பார்க்கறது எனக்கு மன திருப்தியாக இருந்ததுண்ணா.
கும்பம் ராசிபலன் பிப்ரவரி 24, 2025. இன்று கும்பம் ராசிக்காரர்களுக்கு பல்வேறு வகைகளில் நன்மைகள் காண கிடைக்கும். வியாபாரம் மற்றும் தொழிலில் லாபம் அதிகரிக்கும். கலைத்துறையில் ஈடுபட்டவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு பெறுவர். சிந்தனை தொடர்பான குழப்பங்கள் நீங்கும். மனதில் புதிய குறிக்கோள்கள் உருவாகும். குடும்பத்தினரின் உதவியால் நல்ல முன்னேற்றம் காணலாம். வேளாண் பணிகளில் இருந்த தடங்கல்கள் அகலும். ஒத்துழைப்பு நிறைந்த ஆதரவு மிகுந்த நாள். 1. வியாபாரத்தில் லாபம் மேம்படும். தொழில் மற்றும் வியாபாரம் தொடர்பாக இன்று சிறப்பான வளர்ச்சி காண கிடைக்கும். நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த லாபம் பெருகும். பழைய வாடிக்கையாளர்களின் ஆதரவு கிடைக்கும். புது முதலீடுகளை திட்டமிட்டு மேற்கொள்வது நல்லது. 2. கலைத்துறைகளில் திறமைகள் வெளிப்படும். கலை மற்றும் படைப்பாற்றல் தொடர்பான பணிகளில் ஈடுபட்டவர்கள் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு பெறுவர். இசை, நடனம், நடிப்பு, எழுத்து போன்ற துறைகளில் இருப்பவர்கள் இன்று சிறப்பு பாராட்டுகளை பெறக்கூடும். 3. நுட்பமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். இன்று நீங்கள் செயல்படும் எந்த துறையிலும் சிக்கலான விஷயங்களை எளிதில் புரிந்து கொள்ள முடியும். புதிய தகவல்களை ஆழமாக கற்றுக்கொள்ளும் திறன் அதிகரிக்கும். 4. சிந்தனைகளில் இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். முந்தைய நாட்களில் மனதில் இருந்த குழப்பங்கள் இன்று மறையும். உங்கள் மனதில் தெளிவு பிறக்கும். எந்தவொரு முக்கிய முடிவையும் டுடே எடுத்துக்கொள்ள நீங்கள் தகுதியான நிலையில் இருப்பீர்கள். 5. உடன் இருப்பவர்கள் உதவியால் அனுகூலம் ஏற்படும். நீங்கள் இன்று சந்திக்கும் மக்களின் ஒத்துழைப்பும் ஆதரவும் உங்களுக்கு மிகுந்த நன்மை அளிக்கும். குடும்பத்தினர், நண்பர்கள், சக பணியாளர்கள் ஆகியோரின் ஆதரவு கிடைக்கும். 6. மனதில் புதிய குறிக்கோள்கள் பிறக்கும். இன்று உங்கள் மனதில் புதிய எண்ணங்கள் மற்றும் திட்டங்கள் தோன்றும். எதிர்கால வளர்ச்சி தொடர்பாக நீங்கள் தீவிரமாக சிந்திப்பீர்கள். 7. வேளாண் பணியில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும். வேளாண் தொழிலில் ஈடுபட்டவர்கள் இன்று எதிர்காலத்திற்கு உறுதியான முடிவுகளை எடுப்பார்கள். விளைச்சல் அதிகரிக்க வழிகள் காண்பீர்கள். மழை மற்றும் பருவநிலை சார்ந்த தடங்கல்கள் குறையும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் 4. அதிர்ஷ்ட நிறம் இளஞ்சிவப்பு நிறம். நட்சத்திர பலன்கள். அவிட்டம், லாபம் மேம்படும். தொழில் வியாபாரத்தில் எதிர்பார்த்த இலாபம் கிடைக்கும்.
சதயம், குழப்பங்கள் விலகும், மனதில் இருந்த குழப்பங்கள் அகலும். பூரட்டாதி, இழுபறிகள் மறையும், வேளாண் தொழிலில் இருந்த தடங்கல்கள் நீங்கும். இன்று செய்ய வேண்டியவை: புதிய தொழில் வாய்ப்புகளை ஆராயவும். கலைத்துறையினர் தங்கள் திறமைகளை வெளிப்படுத்துங்கள். முக்கிய முடிவுகளை எடுக்கும் முன் தெளிவாக சிந்திக்கவும். புதிய வாய்ப்புகளை உற்று பார்க்கவும். குடும்பத்தினரின் ஆலோசனைகளை கவனமாக கேட்கவும். இன்று தவிர்க்க வேண்டியவை: தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கவும். உடல் ஆரோக்கியத்தை அலட்சியம் செய்ய வேண்டாம். திடீர் முதலீடுகளை எடுத்துவிட வேண்டாம்.